அண்ணா வணக்கண்ணே. இப்போ வந்து திமுகவும் பாஜகவும் இணக்கமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த நேரங்களில் கோயம்புத்தூரில் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து தாக்கியிருக்காங்க பாஜக. திமுகவினர் வந்து கன்னியாகுமரியில் தாக்கியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணே?
மெயினாக வந்து எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னா, சீமானனோட திருப்பி அடிப்பேன் அப்படின்னு ஒரு புக்கு ஒன்று இருக்கும். நிறைய பேர் இந்த இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்து, இந்த கட்சிக்குள்ளே கொண்டு வந்தது எனக்கு தெரிஞ்சு அந்த புக்கை ஒன்று தான் தான் இருக்கும். ஆனந்த விகடனில் ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது அதை வந்து மொத்தமாக சேர்த்து திருப்பி அடிப்பேன் அப்படின்னு ஒரு புக்கு. ஸோ அந்த புக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா இப்போ இருக்கிற அரசியல் இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தெளிவான விடை உங்களுக்கு அப்போவுமே கிடச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்துலேயே கிடச்சிருந்ததுன்னா இவ்வளோ நாள் நம்ம காத்துக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அவசியம் தேவையில்லாமல் இருந்திருக்கும்னு எனக்கு தோணும். தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ தொடர்ச்சியாக தாக்குதல் வந்து திமு நாம் தமிழர் கட்சி பயப்படுறாங்களா? நாம் தமிழர் கட்சியை பார்த்து
இல்லை, கண்டிப்பாக பயம் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பின்புலமுமே இல்லாமல் வந்தது நம்ம. யாரோட சாதாரண ஒரு கூலி தொழிலாளி இல்லை பாட்டாளி மக்கள் கட்சிங்களோட பாட்டாளியோட பசங்க அவங்களால தான் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் வளர்ந்தது ஒரு பத்து வருஷத்துலேருந்து அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்க தான் செய்யும்.
அந்த பயத்தினால தான் இது போல தாக்குதல் ஏற்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதனால மட்டும்தான் இருக்கும், வேறு எதுக்கும்லாம் இருக்காது.
நன்றி.
Thanks.
இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி தாக்குதல்
வளரக்கூடாதுன்னு தான். இவங்களை வந்து எப்படியாவது அடித்து ஒழிச்சு இது பண்ண. நம்ம இப்போ பிரபாகரன் பிள்ளைங்களை வந்து நம்ம எவ்வளோ உயிரிழப்புகளை சந்தித்து வந்திருக்கோம். ஒரு ரெண்டரை லட்சம் பேர் சாவடிச்சுட்டு தான் நம்ம இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கோம். இதையும் இதையும் மீறி நம்மளை வந்து சும்மா வந்து அடித்து விரட்டி இது பண்ணிட்டாங்க இவன் பயந்துருவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அது மாதிரிலாம் பயப்படுற ஆளுங்க பிரபாகரன் பிள்ளை எவனுக்கும் பயப்பட மாட்டாங்க. அது வந்து seeman அண்ணன் வந்து இதை வந்து முன்னெடுத்து சொல்கிறாரு. பிரபாகரனோட நேரடி வாரிசு வந்து யாருனாக்கா seeman அண்ணன் தான்.
உண்மையாக வந்து பாஜகவோட பி டீம் வந்து திமுக தான். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அடிப்போம். அதை வந்து எல்லாம் மனசில் வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நம்ம களமாக இருக்கும் கண்டிப்பாக.
ஆனால் திமுகவும் பாஜகவும் இணக்கமாக இருக்கிறத இப்போ பார்க்க முடியுது. இந்த நேரங்களில் வந்து கோவையில் வந்து பாஜக வந்து நாம் தமிழர் கட்சி மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. கன்னியாகுமரியில் வந்து திமுக கொலவெறி தாக்குதல் நடத்திருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னென்ன?
இல்லை, seeman அண்ணன் சொல்கிற மாதிரி தான். ஆரியமும் திராவிடம் வந்து வெவ்வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். கன்னியாகுமரியில் வந்து திராவிடர்கள் தாக்குறாங்க, கோயம்புத்தூரில் வந்து ஆரியர்கள் தாக்குறாங்க. இப்படி மாறி மாறி தாக்கி அதான் நம்மளுக்கு வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க.
இப்போ சீமானுக்கு அவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போ மூணாவது பெரிய கட்சியாக நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம ரெண்டாவது எதிர்கட்சியெல்லாம் வந்தால் அதுக்கான தாக்கம் தான் இப்போ அவங்க பயந்துக்கிட்டு பண்ணுறாங்க.
seeman வந்து எதிர்கட்சி ஆவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நமக்கான களம் தான், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக seeman பயன்படுத்துவார். இந்த இந்த வாட்டி அவருக்கு வாக்குகள் விழும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே வந்து தமிழகத்தில் இளைஞர்கள்லாம் வந்து அண்ணன் பின்னாடி தான் இருக்காங்க. இந்த தடவை வாக்கு வங்கி அதிகரிக்கும்.
இந்த வாட்டி வாக்கு இங்கே அதிகரிக்குமா?
ஆமாம்.
seeman வந்து எதிர்கட்சியாக உருவெடுத்துட்டாரு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அது சொல்லும்னு நினைக்கிறேன். அதுக்கான ரிசல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சொல்லும்.
திராவிடமும் ஆரியமும் ஒன்று தானே, அவங்க அதான் செய்வாங்க, தொடர்ந்து அதான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதானே உண்மை. மக்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல. இரண்டுமே தேச விரோத கட்சிகள், ரெண்டுமே தமிழர்களுக்கு எதிரான கட்சிகள், ஆரியமும் திராவிடமும்.
நாம் தமிழர் கட்சி மீது ஏன் திட்டமிட்டு இவங்க தொடர் தாக்குதல் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கட்சிக்கு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை
அது நான் சொல்ல விரும்பல.
நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க.
திராவிடம் தான் பி டீம், திராவிடம் தான் பி டீம். அதனால தான்
பாஜகவுக்கு தா திராவிட தான் பி டீம்.
பி டீம், அதுதான் ஒரிஜினல் பி டீம்.
ஆனால் சீமானை சொல்லிட்டு வந்தாங்க, அது
போலி தன்னோட குற்றத்தை மறைக்க அர்த்தம் மேலே சொல்கிறது, பக்கத்தில் சொல்கிறது, அதை சொல்லி தப்பிச்சுக்கிறது, ஓட்டுக்காக போய் சொல்கிறது, இதுதான் உண்மை.
அது உண்மையாலுமே பி டீம் திமுக தான் சொல்கிறேன்.
திமுக தான் உண்மையாக தான். இந்த இடும்பவனம் கார்த்திக் நல்லா அழகாக போட்டார், புக்கில் போட்டுருக்காரு பாருங்கள், நீட்டாக போட்டிருக்காரு.
உண்மையாலுமே பி டீம்.
யார் பி டீம் என்று அழகான புத்தகம் இருக்குது, நீங்கள் படிக்க சொல்லுங்கள் எல்லாத்தையும்.
அதாவது நாம் தமிழர் கட்சியை பார்த்து மற்ற எல்லா கட்சிகளும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையை சொல்லணும்னாக்கா இந்த ஒரு கட்சி தான் நேர்மையான கட்சி. தமிழர்களின் த தமிழ்நாட்டை மொத்தமாக அழிக்கிற சூழ்நிலையில், அழி அழிய போகிற சூழ்நிலையில் வந்து ஒரே நம்பிக்கை யாருனாக்கா நாம் தமிழர் மட்டும்தான். வேறு எந்த கட்சியுமே கிடையாது. அது அதை நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு வந்த கட்சிகள் அத்தனையுமே வந்து கூட்டணியில் போயிட்டாங்க. திமுக திட்டுவாங்க, மறுபடியும் அவங்ககிட்ட போய் சேர்ந்துருவாங்க. அதிமுக திட்டுவாங்க, அவங்ககிட்ட போய் சேர்ந்துருவாங்க. அதாவது நாம் தமிழர் ஒருத்தர் மட்டும்தான் இப்போது இறுதி நம்பிக்கை. அப்படி யாருனாக்கா நாம் தமிழர் மட்டும்தான், வேறு எந்த கட்சியுமே கிடையாது.
ஐயா, திமுகவும் பாஜகவும் இணக்கமாக இருக்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த இந்த சூழ்நிலையில் கோயம்புத்தூரில் வந்து நாம் தமிழர் கட்சியை தாக்கியிருக்காங்க பாஜக, திமுக வந்து கன்னியாகுமரியில் தாக்கியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன ஐயா?
நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்பட ஆரம்பித்து எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு. அது கடந்து வந்த பாதை ஒரு பதிமூ பதிமூணு ஆண்டுகள்னு சொன்னால் கூட எப்போ பயந்துட்டாங்க. ஏன்னா இவங்க கூட்டணி வந்துட்டு மக்களோட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரை வரலாற்றில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வேறு மாதிரி ஆட்சி தான் இந்த தமிழகத்தில் இருந்திருக்கு. நான் முதன் முதலாக இளைஞர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் வந்துட்டு மொழி, இனம், ஜாதி, மதம் இது எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சு தமிழனா ஒன்றாகணும்னு சொல்லுகிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பெருந்திரளாக வந்துட்டு மக்கள் வந்துட்டு சேர்ந்துட்டுருக்குறாங்க. இது தானாக சேர்ந்த கூட்டம். இது இதுலேருந்தே தெரியுது ரெண்டு பேர் தான் பாஜகவும் திமுகவும் தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினா இதுலேருந்தே யார் யாரோட பி டீமு யார் என்னன்றது இதுலேருந்து நமக்கு எல்லாமே வெளிச்சமாக தெரியுது. அது இப்போ அடுத்த கட்டம் இப்போ இதுதான். இப்போது திமுகவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நாம் தமிழர் கட்சி தான் இப்போ வந்துட்டு ஆட்சி அடுத்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. திமுக கூட பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய ஊழல் மக்க அரசு இது அமைச்சரோட ஊழல் தொடர்ந்து தொடர்ந்து வர்றது, அவரோட இதெல்லாம் பார்க்கிற பொழுது இப்போ ரொம்ப வீக்காகிடுச்சு. இப்போ திமுக பா அதிமுக அடையாளமே எல்லாம் போயிட்டுது. திமுக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு வருது. அடுத்து நாம் தமிழர் கட்சி தான் கண்டிப்பாக ஆட்சிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ஔவையார் சொன்னது தான், நாடா கொன்றோம் காடா கொன்றோம் அவலா கொன்றோம் மிசையாக கொன்றோம், எவ்வளி நல்ல ஆடவர் அவ்வழி நல்ல வாழிய நிலன்ற மாதிரி இளைஞர்கள் வந்துட்டு முன்னெடுத்துட்டாங்க. ஏன்னா இளைஞர்கிட்ட வந்துட்டு இப்போ அந்த இலவசத்துக்கு அவங்க தயாராக இல்லை, தேவையில்லை. அவங்க அவர்கிட்ட இது இருக்குது, உழைப்பு இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, பலம் இருக்குது. நம்ம ஏன் இப்படி பின்னாடி அவங்க பின்னாடி நிற்கணும், இந்த இலவசத்துக்கு பின்னாடி நிற்கணுங்கிறத விஷயமா வந்து மிக தெளிவாக வந்துட்டு அதை வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் நல்லா பரப்பிட்டார். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பக்கா திமுக தான் எங்கள் குடும்பமே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவரோட பேச்சு மிகப்பெரிய இது என்னென்னு கேட்டால் ஒரு துணிவு, துணிவில் மிகப்பெரிய துணிவு என்னென்னு கேட்டால் உசுருக்கு பயப்படாதடா வாடா ரெண்டில் ஒன்று பார்க்கலான்னு கூப்பிட்றாரு. அது வந்துட்டு எங்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த பக்கம் நிற்கிறதுன்னு வேறு வழி இல்லை, விட்டா இவங்க அவங்க யார் பக்கம் நிற்கிறதுன்னு நாங்கள் ஒரு நிலையில் இருக்கிற பொழுது ஒரு புது வெளிச்சமாக வந்துட்டு சீமான் அண்ணன் வந்துட்டு தம்பி வந்துட்டு இங்கே ஆட்சிக்கு வந்து எல்லாரையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் அவர்கிட்ட இருக்கிறது மிகப்பெரிய துணிவு, அடுத்தது சமரசமின்மை. இது ரெண்டு தான் வந்துட்டு அவருக்கு சீமானோட ரெண்டு கண்ணுகளாக இருக்குது. மிக அருமையாக வழிநடத்திட்டு போகிறாரு. அடுத்த இது கண்டிப்பாக அவர் தான். ஏன்னு கேட்டால் மாற்று கருத்தே இல்லை. இப்போ எந்த இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போது எதிரிகள் வந்துட்டு ரொம்ப அவங்க வச்சிருக்கிற அந்த பொருள் பலமெல்லாம் வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லைன்னு ஒரு தகர்த்துட்டார் எல்லாத்தையும். மக்கள்கிட்ட மிகச்சிறந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆசானுகள்லாம் ஆசானாக இருக்கிற நான் அவரை அப்படி தான் கூப்பிடுவேன், க தகப்பன் சாமின்னு தான் சொல்லணும். எதை எடுத்து பேசுகிறாலும் ரொம்ப ஆழமாக ஒரு அறிவு, திடமான ஒரு நம்பிக்கை, செயல் என்ன செய்ய போகிறோங்கிறது மொதல் அவர்கிட்ட திட்டங்கள் நிறைய இருக்குது. அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலமாக இருக்குது. சும்மா மற்றவங்களாம் பேசுவாங்க, கடந்து போயிடுவாங்க. சரிங்க அப்படி இருக்குது, என்ன ஒரு தீர்வுன்னு கேட்டால் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவருடைய வரைவு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் தமிழர் ஆட்சி வரைவு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வந்துட்டு அருமையாக இருக்குது. நீங்கள் அதை படிச்சுக்கிட்டா தெரியும், அவரோட வாய்மொழியாகவே இருக்குது. இப்போ பேச அந்த வ வரைவு இப்போ சீமான் தம்பி பேசுகிற மாதிரியே நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இருக்க மு முழுக்க முழுக்க அவருடைய எண்ணங்கள் தான் அது வந்துட்டு வரைவாக அங்கே வரைவு படிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு நாம் தமிழர் கட்சி என்பது வரணும், கண்டிப்பாக வரணும், வெற்றி பெறணும். புதுக ஒரு அவரோட ஆட்சி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அவர் முன்னோடியாக கொண்டு போகிறார். இந்த நிலத்தை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும், மலையை காப்பாற்றணும், ஆற்றை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும். இந்த ஆட்சி வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமானது என்று அவர் கொண்டு போகிறது வந்துட்டு எல்லாராலையும் விரும்பப்படுது. அதை தாண்டி அவரை நம்ம என்ன சொல்கிறது தெரியல. அவருடைய வாழ்த்துக்கள், அவர் வந்துட்டு வெற்றி பெறணும்.
ஆட்சி அமைக்கணும், முதல்வராக வரணும். அவர் வந்துட்டு ஒரு அவர் கண்ட கனவெல்லாம் நிறைவேறணும். அது அவருக்காக கிடையாது, அவர் பாட்டுக்கு அவரோட படம் எடுத்துகிட்டு அவர் வயிற்று பொழப்பு பார்த்துட்டு போயிருக்கலாம். அதை தாண்டி வந்துட்டு இந்த மக்களுக்காக வர்றேங்கிறாரு. எந்த ஒரு சமரசம் இல்லை. அதுதான் அவர் பின்னாடி நிற்கிறதுக்கு மேலும் மேலும் தூண்டிகிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் சீமானோட கருத்துக்காக பின்னாடி நின்னோம். இன்றைக்கி அவர் சந்திக்கிற இந்த போராட்டங்கள் சிக்கல்லாம் பார்க்கும்போது இது இல்லை, சீமானுக்காகவே நம்ம கூட நிற்கணும்னு தோணுது. வாழ்த்துக்கள்.
கருத்து என்ன சொல்கிறது, அது வந்து அவங்களோட இயலாமையை காட்டுது, அவ்வளோதான். அவங்களால கருத்துக்கு வந்து எதிர்கருத்து தெரிவிக்க முடியலை. அவங்களால இப்போ ஒரு நேர்காணலுக்கு கூப்பிடுறோம், வாங்க யார் வந்து பாஜகவோட இரண்டாம் அணி அப்படின்னு பேசலாம் அப்படின்னு கூப்பிட்டா அவங்களால வர முடியலை. ஏன் வர முடியலைன்னா அவங்ககிட்ட பேசுறதுக்கு கருத்துக்கள் இல்லை. அதனால் அவங்களோட இயலாமையை இன்னொரு விதத்தில் வெளிப்படுத்துகிறாங்க, அப்படி தான் சொல்லணும். இப்போ நான் இன்றைக்கி இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்தது, இது கார்த்தி அண்ணா எழுதின அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு தான் வந்தேன். இது வந்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புத்தகங்களை படித்து அவங்களோட அறிவை வந்து வளர்த்துக்கணும். அரசியல் பற்றி மாற்று மாறி மாறி இரண்டு கட்சிக்கே ஓட்டு போடுறோமே, ஓட்டு போடுறோம், அவங்க எதுக்கு கூட்டணி வைக்கிறாங்க? கூட்டணி வைக்கிறதுக்கான முதல் காரணம் என்னன்னு முதல்ல யோசிக்கணும். இப்போ ஒரு கட்சி நல்லா இல்லை அப்படின்னு யோசிச்சு தான் இன்னொருத்தவங்க புது கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு சேவை செய்ய வர்றாங்க. அப்படி வர்றவங்க எதுக்கு அவங்க கூடயே போய் கூட்டணி வைக்கணும்? முதல் கட்சி நல்ல கட்சியாக இருந்தால் அவங்க கூடயே போய் சேர்ந்துக்கலாமே. இல்லை நல்ல கட்சியாக இல்லை அப்படின்னா புது கட்சியை தொடங்கிட்டு போகலாமே. அப்புறம் இவங்க கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? நோக்கமே இல்லாமல் போயிடுது எங்க. இப்போ எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட இரண்டாம் அணின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், அந்த என்டிஏ அப்படின்னு அழைக்கப்படுற கூட்டணியில் கலைஞர் தான் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சார். இது யாரும் வரலாறு படிக்கிறாங்களா, படிக்கிறது இல்லையா? எதுவுமே வந்து மக்களுக்கு புரியறது இல்லை. இந்த புரிதல் வந்து எல்லாருக்கும் வரணும். ஒரு தடவை ஆரியத்து கூட கூட்டணி வச்சவங்க இன்னொரு தடவை வைக்க மாட்டாங்கன்னு என்ன நம்புகிறாங்கன்னு தெரியலை. மறுபடி சிறுபான்மை மக்கள் அப்படின்னு அழைக்கப்படுற மக்கள் இன்னமும் வந்து அவங்கள வந்து திமுக வந்து தங்களோட பாதுகாவலர்களாக எப்படி கருதுறாங்க அப்படின்னு அதுவும் புரியலை. ஏன்னா இப்போ வந்து முந்தானத்து வந்து உதயநிதி அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இடித்ததில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு வந்து ஆட்சேபனை, திறப்பதில் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு ஒரு கருத்து. இது வந்து ஒரு தெளிவான கருத்தே கிடையாது. இந்த சொல்லுவாங்கள்ல, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி சொல்கிற ஒரு கருத்தாக தானே இருக்குது. இதில் வந்து ஒரு தெளிவு தெளிவு இல்லை. இதுவே வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராமருக்கு எதிராக நாங்கள் வந்து ராவணன் தான் எங்களோட கட கடவுள் அப்படின்னு ஒரு இது தெளிவான ஒரு என்ன சொல்கிறது கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதை மாதிரி அவங்களால தெளிவான கருத்தை வந்து முன்வைக்க முடியுமா? முடியறது இல்லைல்ல. ஏன்னா அவங்க எப்போனாலும் யார் கூடனாலும் கூட்டணி வச்சுப்பாங்க. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு அப்புறமே கூட்டணிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாறி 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 கூட்டணி வைக்கிறாங்க. அந்த கூட்டணி வைப்பதற்கான நோக்கமே இல்லை, மக்களுக்கு அது புரிதல் இல்லை. இந்த தடவையும் வந்து ஒரு கட்சிக்கு கூட்டணிக்கு வாக்கு செலுத்த போகிறோன்னா வாக்கு செலுத்த போகிற கூட்டணியில் உள்ளவங்ககிட்ட கேட்கணும். இப்போ விசிகாக்கோ மறுபடி பாமகக்கோ ஓட்டு போட போகிறாங்கன்னா நீங்கள் எதற்கு கட்சி ஆரம்பிச்சிங்க, அதோட நோக்கம் என்ன, நோக்கம் நிறைவேறிச்சா, நிறைவேறலாம் எதுக்கு மறுபடி மறுபடி போய் அதிமுக கூடயும் திமுக கூடயும் கூட்டணி வைக்கிறீங்க? அவங்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சாங்க அப்படின்னா உங்கள் கட்சியை கலைச்சிட்டு அவங்க கூட போய் சேர்ந்துக்கலாமே, உங்களோட மக்களை வந்து அவங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிடலாமே. இல்லை அவங்க சரியாக படலை அப்படின்னா தனித்து நிற்க வேண்டியதானே. தனித்து நிற்கிற சீமான் மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான கோபம் என்ன? இப்போ அடுத்த வருட தேர்தலுக்கான வேட்பாளரை அண்ணன் வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவையும் நாங்கள் வந்து தனித்து தான் போரிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து யாருக்குமே இல்லையே இந்த தைரியம். மக்கள் வந்து முன் வரணும், நிறைய புத்தகங்களை படிக்கணும், வரலாறை வந்து மறக்கக்கூடாது. கமல்ஹாசன் சொன்ன மாதிரி மறதி தேசிய வியாதின்னு சொன்னார். அவர் அவர் வந்து நிறைய விஷயங்கள் தப்பாக தான் பேசுவார். அவர் பேசுறதுல சரியான ஒரே விஷயம் இது ஒன்று தான். ஏன்னா அவரே அப்படி தானே. அவர் எதுக்கு டிவி பெட்டியை உடைச்சி வந்து கட்சி ஆரம்பித்தார்? கலைஞர் எதிர்த்து கட்சின்னு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இப்போ அவங்க கூட தான் போய் கூட்டணி வச்சுட்டு அவங்க கூட தான் போய் நின்றுட்டு இருக்காரு. நாங்கள் அந்த மாதிரி இல்லையே, எத்தனையோ வருஷமாக தனித்தான் நின்றுட்டுருக்கோம். அப்போ வந்து மக்கள் வந்து இதெல்லாம் வந்து யோசித்து பார்க்கணும். சும்மா வந்து நாலு பேர் ச பரப்புகிற பொய் பரப்புரைகள் இல்லை ஒரு தொலைக்காட்சி காணொலியில் வந்து என்ன ஒரு செய்தியில் வந்து போடுற விஷயங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தங்களை வந்து தவறாக இது பண்ணக்கூடாது. யோசித்து முடிவு பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் கேட்டதுக்கான பதிலும் இதுதான். தொடர் தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா அதான் அவங்ககிட்ட வந்து ஆட்சி அதிகாரம் இருக்குது, இவங்ககிட்ட வந்து எதுவும் கிடையாது, இவங்களால திருப்பி எதுவும் செயலாற்ற முடியாது அப்படின்னு ஒரு இது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
நன்றி.
ம்.
சீமான் ஒரு வேளை வந்தாருன்னா திருப்பி அடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
திருப்பி அடித்தல் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவையில்லையே. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, அந்த அசுரன் படத்தில் ஒரு இறுதி காட்சியில் ஒரு வார்த்தை வரும்ல, அவன் உனக்கு செஞ்சதை நீ யாருக்கும் செய்யாத, அவ்வளோதான். நம்மளோட நம்மளோட நோக்கம் பெருசு. தமிழ் தேசியம், நாட்டை முன்னேற்றுறது, இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, நீர் மேலாண்மை, உணவு மேலாண்மை, கல்வியில் ஏகப்பட்ட திட்டங்கள் வச்சுருக்கோம். அதை பார்க்குறதுக்கே அண்ணனுக்கும் கீழே உள்ள அண்ணங்களுக்கும் அதுக்கே வந்து நேரம் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம அவங்கள பண்ணாங்க அவங்கள போய் பழிவாங்க, இது நமக்கு தேவையில்லாத தானே. ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க, அவங்களோட இயலாமையால் பண்ணுறாங்க, அவ்வளோ. அதை அப்படியே கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதானே. அண்ணன் சொல்லுவாங்கல்ல, உன்மீறி எரியப்படும் கற்கள் அப்படின்னு சொல்லி, அதே இதை நம்ம நினச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான், அவ்வளோதான் இது.
நன்றிண்ணே.
ம்.